நாம் காண இருப்பது தாக்ஷாயணி பார்வதியான கதை. உற்பத்தி காண்டம் என்னும் முதல் காண்டத்தின் தொடக்கத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியர் திருக்கயிலையின் சிறப்பை பலவாறு போற்றுகிறார். நந்தியம் பெருமான் காவல் புரிந்திட கயிலையில் வீற்றிருந்த சிவபெருமானிடம் அம்பிகை ஒரு வேண்டுகோளை தெரிவித்தாள். கற்பனை முதலான அனைத்தையும் கடந்த பெருமானே, தங்களை மதியாது இகழ்ந்த தக்ஷனின் மனையில் பல நாட்கள் வளர்ந்தேன். தக்ஷனுடைய பெண் என்று பொருள் தரும் வகையில் தாக்ஷாயினி என்ற பெயரையும் நான் சுமந்து வருகிறேன் என்று அம்பிகை கூறினாள். இக்கருத்தை தமது அழகான பாடலில் கற்பனை முதலிய கடந்த கண்ணுதல் தற்பர நினை இகழ் தக்கன் தன்னிடை பற்பகல் வளர்ந்து அவன் பயந்த மாதனச் சொற்படு நாமமும் சுமந்துளேன் யான் என்று அழகுபடக் கூறுகிறார். எவ்வளவு நீண்ட பெயரானாலும் ஒருவருக்கு அவருடைய பெயர் சுமையாக இருப்பதில்லை. ஆனால் தாக்ஷாயணி என்ற பெயர் தனக்கு சுமையாக உள்ளதென்று தேவி கூறினாள். ஏனெனில் தக்ஷன் பெண் கணவன் சொல்லை மீறி தந்தையின் வேள்விக்குச் சென்றாள். அதனால் அவமதிப்பு அடைந்து திரும்பினாள். நீயும் தாட்சாயணியைப் போல் மீறப்போகிறாயா என்று கணவன் மனைவியிடம் கேட்கும் வழக்கமே தோன்றிவிட்டது. கணவன் சொல்லை மீறும் பெண்களுக்கு எடுத்துக்காட்டாக உலகினர் தாட்சாயினியை கூறுகின்றனர். ஆகவே அந்த பெயர் அம்பிகைக்கு சுமையாகவே இருந்தது. அத்துடன் ஈசனை இகழ்ந்தவனின் பெண் என்ற அவப்பெயரும் கூடவே இருந்தது.